வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். புதுக்கோட்டை திலகர் திடலில் கந்தர்வக்கோட்டை காவல் நிலையத்தை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் விடுதலை அமைப்பின் சார்பாக முழக்க போராட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை சுந்தம்பட்டியைச் சேர்ந்த பொதுவுடைமை தோழர் ராஜா தனது பரப்புரையை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு செல்லும் போது இடைமறைந்து கும்பல் ஒன்று அவரது வாகனத்தையும் அவரையும் பலமாக தாக்கிவிட்டு ஓடிவிட்டனர். தாக்குதலுக்கு உள்ளான தோழர் ராஜா தனது சகோதரனுடன் கந்தர்வக்கோட்டை காவல் நிலையத்திற்கு சென்று புகார் மனுவை அளித்துள்ளார். தன்னை தாக்கியவர்கள் யார் யார் என்றும் அடையாளம் கூறியும் இதுவரை காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காததால் பொது உடைமை கட்சியின் சார்ந்த மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மக்கள் விடுதலை அமைப்பு ஆகியோர் புதுக்கோட்டை திலகர் திடலில் காவல்துறை நடவடிக்கை எடுக்க கோரியும் தாக்கப்பட்ட ராஜாவுக்கு நீதி கேட்டும் முழக்க போராட்டத்தை நடத்தினர்.
உழைப்புக்கேற்ற ஊதியம் வேண்டும் என்று போராட்டம் நடத்துகின்றோம். படித்த இளைஞர்கள் எங்களுக்கு வேலை வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். படிக்கின்ற மாணவர்கள் எங்களுக்கு தரமான கல்வி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எதற்கடுத்தாலும் போராட்ட சூழல் இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தான் மக்களை பாதுகாக்கக்கூடிய, குற்றவாளிகள் அஞ்சக்கூடிய, ரவுடிகள் பயப்படக்கூடிய, பொதுமக்களுக்கு நண்பராக இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்றால் இது துர்பாக்கிய நிலை. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு அரசை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு காவல்துறையை அவர் கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கிறார். அனைத்து துறைக்கும் மந்திரிகள் இருக்கிறார்கள். மின்சாரத்துறை மந்திரி இருக்கிறார், கால்நடைத்துறை மந்திரி இருக்கிறார், பொதுப்பணித்துறைக்கு மந்திரி இருக்கிறார், தனித்தனியாக ஒவ்வொரு துறைக்கும் மந்திரி இருக்கிறது. ஆனால் காவல்துறையை மட்டும் முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறை மக்களுடைய நண்பராக இருக்க வேண்டும் என்று காவல் நிலைய போர்டுகளிலே, காவல் நிலையங்களிலே காவல்துறை உங்கள் நண்பர் என்று எழுத்து மட்டும் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை பொதுமக்கள் தான் காவல்துறையை பார்த்து பயப்படுகிறார். இந்த நிலையிலே ஸ்காட்லாந்து போலீஸ் அடுத்தபடியாக தமிழ்நாட்டு போலீஸை சொல்லுவார்கள். காட்டுக்குள்ளே பதுங்கியிருந்த கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு தண்ணி காட்டிக் கொண்டிருந்த வீரப்பனையே சுட்டுக் கொன்ற காவல்துறை, வீரப்பனையே சுட்டுக் கொன்ற காவல்துறை தமிழ்நாட்டு காவல்துறை என்று மார்தட்டி திரிகின்ற தமிழ்நாட்டு காவல்துறை சுந்தம்பட்டி ராஜாவை தாக்கிய குற்றவாளி இவர்தான் என்று பெயரை சொல்லி, அடையாளத்தை சொல்லி, வீட்டை காட்டியும் கைது செய்ய பயப்படுவது ஏன் என்றுதான் நீங்கள் கேள்வி.
செய்தி தொடர்பாளர் விஜயன். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.